வாஞ்சா கல்பத்தர்பச்சி கிருபா சிந்துப்பியே வச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவிப்பியோ நமோ நமக. வாசுதேவ சுதம் தேவம் கம்சச்சானூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். காத்யாயனி மகாமாயே மகாயோகினி யதீஸ்வரி நந்தகோபசுதம் தேவி பதிந்தே குருதே நமக. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஜெய் குருதேவ். ஸ்ரீமத் பாகவதம் 10வது ஸ்கந்தம் 25வது அத்தியாயம், அதுல 5வது ஸ்லோகம். அதாவது இதுல பாகவதத்துல உள்ள இப்போ உள்ள காட்சி என்னன்னா, இன்னைக்கு கிரிதாரி கோவர்த்தனகிரி பூஜை உலகம் முழுவதும் நம்ம சைதன்ய மகாபிரபு கௌடிய வைஷ்ணவர்கள் கிருஷ்ணர் கோவர்த்தன மலையை தூக்கின இந்த நாளை வந்து விரதம் இருந்து விமர்சையா கொண்டாடுவாங்க. பிருந்தாவனத்துல எல்லாம் இப்போ கோவர்த்தனகிரி இருக்கிற அந்த பர்வதராஜன், அந்த கிரிராஜா அப்படின்னு அவருக்கு பேரு, மலைகளில் அரசன் அப்படின்னு அர்த்தம். ஏன் அப்படி ஒரு ராஜான்னு பேருனா, கிருஷ்ணரால தலைக்கு மேல தூக்கி வச்சிருந்து சுமந்தார். 7 நாள் சுமந்திருக்கிறார் கிருஷ்ணர் அந்த மலையை. அப்போ அது மலைகள்ல எல்லாம் எந்த மலைக்கும் கிடைக்காத சிறப்பு அந்த மலைக்கு இருக்குது. அந்த மலை வந்து கிருஷ்ணனே சொல்றான், தானே அந்த மலையாகவே ஒரு உருவம் எடுத்து அவர் மக்களை நம்ப செய்து, நான் தான் கிரிராஜன் பேசுறேன், நீங்க கொடுக்குற பூஜையெல்லாம் நான் ஏற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணனே அந்த மலையை ரூபத்துல மாறி உள்ள இருந்து அப்படி இடிமுழக்கம் போல கர்ஜனை பண்ணி சொன்ன உடனே மக்களுக்கெல்லாம் பேரானந்தம். அந்த மலை இவ்வளவு நாள் இல்லாத மாதிரி இப்போ பேசுதே, நம்ம கொடுத்த பூஜையை ஏற்றுக்கொண்டதே. ஏன்னா இதுக்கு முன்னால இந்திரனுக்கு அவங்க பூஜை செய்யும் போது, இப்போ நம்ம கோயில்களில் திருவிழாக்கள் நடத்துகிறோம், அர்ச்சாமூர்த்தியா விக்கிரகங்கள் இருக்காங்க, தூக்கிட்டு வர்றோம். எந்த சுவாமியாவது நம்ம கிட்ட பேசுறாங்களா, நம்ம கொடுத்த பூஜையை ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி வந்திருக்கிறாங்களா? வருவாங்க. வர்ற மாதிரி நம்ம எதிர்பார்க்கிறது இல்லை, அதுதான் உண்மை. வரணும்னு விரும்பினா வருவாங்க. எனக்கு சாட்சி சொல்லவான்னு கூப்பிட்டதுக்கு வந்தவர் தான் கோபால் சுவாமி. சாட்சி கோபால் கோயில்னு இன்னும் இருக்கத்தான் செய்யுது. இப்பவும் இந்த கலியுகத்துல ராமானுஜர் காலத்துல நம்ம வாழ்ற இதே காலத்திலேயே ஒரு மல்லன் ஒருத்தன், மல்லன் அப்படின்னா உடலை பராமரித்து மல்யுத்தம் பண்றதுல விருப்பம் உள்ள ஒருத்தன். தன்னுடைய தேக பலத்துல மமதையில சந்தோஷமா திருப்தியா மகிழ்ச்சியா இருக்கிற ஒருத்தன். அவனுக்கு தேக பலத்தோட மகிழ்ச்சியை தவிர உடல் பலம், தேக பலம்னா என்னது? உடல், உடம்ப வலிமையா வச்சுட்டு அதுல யாரோடையும் போட்டிட்டு மல்லு கட்டி அவங்கள ஜெயிக்க வெற்றி பெற்று அவங்கள தனக்கு பணியை செய்யறதுல அவனுக்கு ஒரு ஆனந்தம். அப்பேற்பட்ட மல்லன், வெறும் உடலுக்காக வாழ்றவன், உடல் திருப்தியில மகிழ்ச்சி அடைகிறவன், அப்படி ஒரு ஜீவன் அவன். அவனுக்கு ஆன்ம பலமோ புத்தி பலமோ தெய்வத்தினுடைய அனுக்கிரகத்தை பற்றியோ அவனுக்கு உதாசீனமும் கிடையாது, அது பற்றி அக்கறையும் கிடையாத ஒருத்தன். அவனோட கவனம்லாம் அந்த மல்யுத்தத்தில் மேல நேர்மையானவன் தான், ஒழுக்கமானவன் தான். ஏன்னா உடலை பராமரிக்கிறவன், யோக்கியமா உடலை பராமரிக்கிறவன் நிச்சயமா தவறான பழக்கத்துக்கு ஆளாக மாட்டான், சக்தியை விரயம் பண்ண மாட்டான், கண்டிப்பா விரயம் பண்ண மாட்டான். உடலுக்கு ஒவ்வாத உடல் பலத்தை இழக்க செய்யக்கூடிய, புத்தி பலத்தை இழக்க செய்யக்கூடிய மது, மற்ற லாகிரி வஸ்துக்கள், புகை, இந்த மாதிரி எந்த ஒரு சுவாசத்துக்கு எடுக்கிற வேலைகள்லாம் செய்ய மாட்டான். அவனுக்கு உடல் மேல ஒரு ரசனை இருக்குது. அப்போ ஒழுக்கமா இருக்கிறவன் தான் அவன். சாதாரண ஆன்மீகத்துக்கு தேவை அடிப்படை தேக ஒழுக்கம்தான். அதுக்கப்புறம்தான் மற்ற ஒழுக்கமெல்லாம். தேக ஒழுக்கத்துல இல்லாதவனால ஆன்மீக பாதையில வெற்றிகரமா நடக்கவே முடியாது கண்டிப்பா. ஏன்னா தேக ஒழுக்கம் இல்லை அப்படின்னாலே அவனுக்கு புத்தி செதறி போகும், மனம் ஒருநிலைப்படாது. தேகத்துல ஒரு கட்டுப்பாடு ஒழுக்கம் இருக்கிறவே சாதாரணமா இருசக்கர வாகனத்தை ஓட்டும் போது கூட நம்ம அதை கண்டுபிடிச்சிடலாம், கண்டுபிடிக்கலாம். சரியா கச்சிதமா புத்திசாலித்தனமா கரெக்டா பிடிச்சது பிடிச்சபடி ஓட்டிட்டு போவான், நூல் பிடிச்ச மாதிரி. அந்த போக்குவரத்து விதிகளை மீறாம போவான். அவனுக்கு கை நடுங்காது, உலட்டாது. முன்னாடி அந்த முன் சக்கரத்தை கையில பிடிச்சிருக்கிறது நடுங்காது கை. சர்வ சாதாரணமா செயல்படுவான். அது ஒழுக்கம் இருக்கிறவனால தான் அப்படி முடியும். இல்லைன்னா மனம் சிதறும், உடல் பலமும் சிதறும். அவனால ஒருமுகப்பட்ட நினைவுல இருக்க முடியாது. யாரா இருந்தாலும் அப்படித்தான். ஒருத்தனால ஒருமுகப்பட்ட நினைவுல இருக்கணும்னா அவனுக்கு கண்டிப்பா தேக பலம், உடல் பலம் வேணும். அதுக்கப்புறம் தான் புத்தி பலம். உடல் பலம் வேணும்னா அவன் ஒழுங்கான நல்ல உணவு, உடலுக்கு ஒவ்வாத உணவு இல்லாத எதையுமே அவன் ஏற்றுக்கொள்ளக்கூடாது.
அப்படிப்பட்டவனா இருப்பான் அந்த மல்லன். அவன் இது அவனுக்கு ராமானுஜருக்கு அவனை இவ்வளவு ஒழுக்கமும் பண்பும் உள்ளவனா இருக்கான். ஆனா அவனுடைய முழு கவனமும் தேக நலனை தவிர மற்றவர்களை வெற்றி கொள்ள வச்சு பணியை செய்யறதை தவிர வேற எந்த ஒரு கவனமும் இல்லாம இருக்கானே, இவன் நல்ல ஒரு ஜீவாத்மா அப்படின்னு அவருக்கு பரிவு. ஏன்னா நல்லவங்களுக்கு நல்லவங்க நல்லவனா வாழ்றவன் மேல ரொம்ப பரிவு வரும். அவன் பக்தி பண்ண தெரியாம இருக்கிறான், பகவானை பற்றி தெரியல, ஆனா பண்புள்ளவனா இருக்கிறான் அப்படின்னா அவங்க மேல பரிவும் பாசமும் வரும். அப்படி ராமானுஜருக்கு வந்துதான் அவர் கூப்பிட்டு கேட்பாரு, என்ன நீ இப்படி இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீங்க இதை விட வேற என்ன மகிழ்ச்சி இருக்கு அப்படின்னு கேட்பான். ராமானுஜரும் அவனை போல தேகபலம் உள்ளவர் தான். ஆனா அவர்கிட்ட மல்யுத்தத்துக்கு அவரை அழைக்கிற அளவுக்கு இவனுக்கு துணிவு இல்லை, பணிவு இருந்தது. அவரோட தோற்றத்திலையும் அவர் ஆஜானுபாகுவான அந்த வலிமையான தேகத்திலையும் அவர் உடல் முழுவதும் திருமணிட்டு இருக்கிற அந்த அழகு பொன்னிறமா ஜொலிக்கிறதுல பார்த்து இவனுக்கு அதை தொட்டு அந்த உடலை தொட்டு மல்யுத்தம் பண்ற அளவுக்கு துணிச்சல் இல்லை. ஆனா இவர் நம்மளை விட வலிமையானவர், சிறந்தவர் அப்படின்னு மல்யுத்த வீரனுக்கெல்லாம் இவர் பெரிய மாவீரன் அப்படின்னு அவன் நாம நினைச்சான். அது அவருக்கு நகைப்பா இருந்தது ராமானுஜருக்கு. ஏன்னா விட்டா இவன் நம்மளையும் மல்லுக்கிட்ட கூப்பிடுவான் போல அப்படின்னு சொல்லி அவரே மகிழ்ச்சியா சிரிச்சாரு. உனக்கு நீ நினைக்கிறத விட ஒரு அழகான அழகை நான் காட்டுறேன், அப்படி காட்டினேன்னா அந்த அழகுக்கு நீ அடிமையாயிருவியா, உன்னோட அழகு நீ நினைக்கிற மகிழ்ச்சியை விட பெரும் மகிழ்ச்சியை தாரேன் அப்படின்னு சொன்னாரு. நீங்க இதை விட ஒரு சிறந்த மகிழ்ச்சியை காட்டினீங்கன்னா கண்டிப்பா நான் அவங்களுக்கு தாசனாயிருவேன், அடிமைதான் அப்படின்னு சொல்லி வெற்றிக்கு பணியிறேன் அப்படின்னு சொல்லுவான். ஏன்னா அவன் வெற்றி பெறவங்களை பணிய வைக்கிற மாதிரியே அவனை யாரும் வெற்றி கொண்டால் பணிகிறதுல தயக்கம் இல்லாதவன். ஏன்னா சிறப்பை கண்டு ஒருத்தன் பணிய தெரியலன்னா அவன் வீரன் இல்லை. உண்மையான வீரன் வந்து தன்னை விட சிறந்தவங்களை பார்த்தா பணிவான். தன்னை விட சிறந்தவங்க இல்லாதவங்களை தனக்கு பணிய வைக்காம அவனுக்கு நிம்மதியே இருக்காது. அப்படி ஒரு குணம் இருக்கும். ஏன்னா சுத்த வீரனுக்கு அப்படிதான் இருக்கும். அந்த மாதிரி பண்புள்ள அவனை இப்படி சொன்ன உடனே, சவால் விட்ட உடனே அவன் நான் பணிகிறேன் அப்படின்னு சொல்லிட்டான். ரங்கநாதர்கிட்ட போனார் இவர்.
முதல்ல இவர் உள்ள போனார், ரங்கநாதர்கிட்ட வேண்டிக்கிட்டார், நீ எனக்காக ஒரு உபகாரம் பண்ணணும் பகவானே அப்படின்னு. பகவான் சிரிக்கிறார். ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு வந்து என்கிட்ட இப்படி சொல்றான், அங்க வாக்கு கொடுத்துட்டு வந்து என்கிட்ட முன்னேற்பாடா வந்து சொல்ல வர்றான் பாரு, என்ன செய்யணும் அப்படின்னு ஒன்றும் தெரியாத மாதிரி கேட்கிறாரு. அப்போ ரங்கநாதர்கிட்ட, இப்போ நான் ஒருத்தனை அழைச்சிட்டு வருவேன், அவன் தன்னோட வீர பராக்கிரமத்துல தோல் வலிமையில சிறப்பா இருக்கிறதா பெருமையா நினைச்சிட்டு இருக்கான், அவனுக்கு நீ உன்னோட அழகை காட்டணும் அப்படின்னோடனே, என்னோட அழகுல நான் எதை காட்டணும்னு நீ விரும்புற அப்படின்னோடனே, உன்னைய அம்மா உரல்ல கட்டி போடும்போது ஒரு பார்வை பாத்தியே அம்மாவை, அழுகையோடையும் கண்ணீர் ததும்ப ஏக்கத்தோடையும் என்னை கட்டுவியாம்மா அப்படிங்கிற மாதிரி கெஞ்சலா ஒரு பார்வை பார்த்தேல்ல, பயந்த மாதிரி பாசத்தோட இருக்கிற மாதிரி என்னை கட்ட மாட்டேல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை பார்த்தியே, அந்த பார்வையை மட்டும் வேற எதையும் காட்ட வேண்டாம். அவனுக்கு உடல் வலிமையோ உன்னுடைய மற்ற எந்த வைபவத்தையோ லக்ஷ்மி கடாட்சம் மற்ற எந்த ஒரு சிறப்பையும் காட்ட வேண்டாம், அந்த ஒரு பார்வை மட்டும் பாரு தாமோதரா. அப்ப நீ அம்மா கிட்ட காட்டினே அந்த ஒரு பார்வை, அந்த பார்வைக்கு வசீகரத்துக்கு நிகரா இனிமே வேற வேற எதுவுமே கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற சிறப்புகள்லயே அதுதான் சிறப்புன்னு இவர் பாராட்டி சொல்றாரு. அவருக்கே ஆச்சரியம். ஏன்னா பகவானுடைய வைபவங்கள் சொல்லி மாளாது. 1000 நாவு படைச்ச ஆதிசேஷனாலேயே புகழ முடியலன்னா புகழ்ந்துகிட்டே இருக்கிறாருன்னா நம்ம எப்படி சொல்றது? நித்திய கல்யாண வைபவம் அவருக்கு எப்பவுமே. அவரோட அழகுல நம்மெல்லாம் கொஞ்சம் கூட உணர்ந்தோம்னா அதுக்கப்புறம் நமக்கு வாழ்க்கையில என்ன சொல்றதுன்னே தெரியல, வேற ஒண்ணுமே இல்லை. நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிற வாழ்க்கையில இந்த அளவுக்கு பகவானுடைய வைபவத்துல மனம் லயிக்குதுங்கிறதே, இவ்வளவு சிறப்பு இருக்குது, மனசை அதுல லயிக்க வைக்க முடியும்னு நினைக்கிறதுலயே நம்ம திணறோம். உண்மையா இல்லையா? அப்படி ஒரு மகிழ்ச்சி வருதா இல்லையா? திணற திணற இன்னும் அனுபவிக்கவே இல்லை, பகவானுடைய அனுபவத்தை இன்னும் அனுபவிக்கவே இல்லை. அது எப்பேற்பட்டதா இருக்கும்னு நினைச்சு பார்த்தே நம்ம உயிரும் உடலும் நடுங்குது. எப்படி நடுங்குது? பயத்துல இல்ல, ஆனந்தத்துல. அது எப்படி நம்மளால முடியும் அப்படின்னு தவிப்பா இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறதுல இவர் குறிப்பிட்டு அந்த அசோதை உரல்ல கட்டும்போது பார்த்த பார்வையை ரசிச்சிருக்கிறானே ராமானுஜன் அப்படின்னு அவருக்கு பேரானந்தம். அப்போ சரின்னு சொல்லிட்டார். நீ ரசிச்சதை அவனுக்கு காட்டணுங்கிற சரின்னு சொன்ன உடனே பார்த்தாரு. இப்ப நீ வந்து பாரு அப்படின்னாரு. பெருமாள் முன்னால அவன் வந்து நின்னான். அவர் ஒரு பார்வையை பார்த்தாரு. பகவான் பார்த்த உடனே பகவான அதே பார்வை, ரங்கநாதர் தான், அப்படி ஒரு விழி அவன் மேல் விழித்தார். என் மேல் விழியாயோ அப்படின்னு ஆண்டாள் கேட்பா. என்ன அந்த மாதிரி அவர் ஒரு பார்வை இந்த மல்லனை பார்த்த உடனே சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணா. அன்னையிலிருந்து தாசானு தாசனா பகவானுக்கு அடிமை செய்கிற அவனுடைய பரம்பரையவே அப்படியே ஆக்கிட்டான். இன்னைக்கும் அவனுடைய பரம்பரை கைங்கரியம் பண்ணிட்டு தான் இருக்காங்க ரங்கநாதர்கிட்ட. இது வந்து எப்போ உள்ள கதை இல்லை, இப்ப நம்ம வாழ்ற காலத்துல இந்த யுகத்துல இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னால ராமானுஜர் காலத்துல நடந்த கதை தான். அதுக்கப்புறம் மகாபிரபு வந்தாரு, மகாமந்திரத்தை கொடுத்தாரு, ரங்கநாதர்லாம் சேவிச்சாரு. அப்படிங்கிறதுல நமக்கு இந்த மகாமந்திர உச்சாடனம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் ராமானுஜருடைய வைபவமும் ஓம் நமோ நாராயணா வைபவமும் எல்லாமே அப்புறம்தான் புரியுது. ஏன்னா இந்த மகாமந்திரம் உள்ள வந்து நம்ம உடலை உயிரை தொட்டதுக்கு அப்புறம்தான் பூர்வீகம் எல்லாம் புரியுது. அப்படி ஒரு பாக்கியம் நம்ம மகாபிரபு மூலமா நமக்கு கிடைச்சிருக்குது. அது பகவானே மகாபிரபுவா வந்து நமக்கு இந்த வழியை காட்டி கொடுத்ததுனால முந்தைய வைபவங்கள்லாம் தெரியுது. அதுக்காக இதுக்கு முந்தைய வைபவங்கள் எல்லாமே சாதாரண விஷயம் இல்லை, அதெல்லாம் அற்புதமானது. அது புரிகிற அளவுக்கு நமக்கு ஒரு தகுதி வர்றதுக்காக அழுக்கான நம்ம இதயமும் எண்ணமும் சொல்லும் செயலும் வாழ்க்கை மேல இருக்கக்கூடிய அபிப்பிராயமும் நம்ம போராட்டமும் நமக்கு எது நல்லது கெட்டதுன்னு தெரியாம இருக்கிற அந்த நிலையிலிருந்து மகாமந்திரத்தை கொடுத்து நம்மளை தூய்மைப்படுத்துறாரு. மகாமந்திர தூய்மையினால நமக்கு பழைய வைபவமும் பகவானுடைய வைபவமும் ஆனந்தமும் நமக்கு தெரியத்தான் செய்யுது. அப்படித்தான் நமக்கு புரியுது இப்போ. ஆக நம்ம மகாமந்திரத்தை தொடர்ந்து சொன்னாதான் நம்ம கிட்ட தூய்மை வரும். தூய்மை வந்ததுக்கு அப்புறம் தான், இதய தூய்மைக்கு அப்புறம் தான் தேக நலனை பற்றியும் நம்ம வாழ்க்கையோட தெளிவான பாதையே நமக்கு புரியும். பகவானுடைய முந்தைய வைபவத்துல நமது பங்களிப்பு இல்லாம இல்லை, இருந்திருக்கு. அப்படி இல்லைன்னா இன்னைக்கு நம்ம பகவத் கைங்கரியத்துல ஈடுபடுறதுக்கு நமக்கு வாய்ப்பே கிடைக்காது. இன்னைக்கு இப்படி ஒரு சற்சங்கம் கிடைச்சி பாகவதம் படிக்கிறோம்னா அதுக்கு நமக்கு பகவானுடைய வைபவம் ஏற்கனவே நமக்கு கிடைச்சிருக்குது. அது நமது களங்கமான உள்ள கிடக்கையினால, தேவையில்லாத குப்பைகள்னால தூய்மையான கண்ணாடி எப்படி அழுக்கு படிஞ்சு இருக்குமோ அந்த மாதிரி இருக்கணும். அறியாமை, அஞ்ஞான இருள், நெருப்ப புகை மூடுறது மாதிரி, சிசுவை கர்ப்பப்பை மூடி இருக்கிற மாதிரின்னு ஏற்கனவே பகவான் சொல்லியிருக்கிறார். அந்த மாதிரி ஒரு அறியாமையில நம்ம இருந்துட்டு தட்டு தடுமாறி திசை தெரியாம இருக்கிறோம். இப்போ பாகவதம் கதைகள் பற்றி கேட்கும்போது நம்ம மேலும் மேலும் தூய்மைப்படுறதுக்கான வாய்ப்பு அடிக்கடி கிடைக்குது. அந்த பாக்கியம் பகவான் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். அதுக்கு மகாமந்திரமும் சைதன்ய மகாபிரபுவும் தான் காரணம். இதுல அப்படி இந்திரனுக்கு எந்த ஒரு சுவாமியும் நம்மளை நேர்ல வந்ததுக்கும் பார்க்கறதுக்கும் நம்மளை வந்தியா பாத்தியா பேசுனியா அப்படின்னு கேட்கறத நம்ம நம்புறோமோ நம்பலையோ விரும்பலையோ தெரியலை. ஆனா அப்படி ஒரு எண்ணமே நமக்கு வர்றதில்லை இல்லையா? ஆனா அதே மாதிரி தான் கோபியர்களும் கோபாலர்களும் இருந்தாங்க. ஆனா மலையா கிருஷ்ணர் வந்து பேசின உடனே இவங்களுக்கு பேரானந்தம். இப்ப நம்ம பெருமாள் விக்கிரகமா இருக்கிறவரு நம்மளை பார்த்து புன்னகச்சாருன்னா அப்படி கண்ணடிச்சாருன்னு வை, எப்படி இருக்கும் நமக்கு? அவர் அசையவே வேண்டாம், நடக்க வேண்டாம், இறங்க வேண்டாம், வாப்பான்னு நம்மளை கூப்பிட்டு பேச வேண்டாம். அப்படி கண்ணை மட்டும் அப்படி மூடி திறந்து பார்க்கட்டும் நம்மளை, எப்படி இருக்கும் நமக்கு? பார்த்த உடனே எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும். அந்த மாதிரி ஒரு மகிழ்ச்சியான ஒரு பக்தர்கள்ட்ட அவங்க பண்ணின பூஜையை ஏத்துக்கிறதுக்காக பகவானே மலையாகி அப்படி ஒரு சம்பவத்தை நடத்துறாரு. அவர் பேசின உடனே இவங்களுக்கெல்லாம் பேரானந்தம். இந்திரனுக்கு படும் கோபம் வந்துருச்சு. நம்மளை பூஜை பண்ணிக்கிட்டு இருந்த மக்கள் இன்னைக்கு எந்த மாதிரியான நிலைமையில இருக்காங்க? இவங்க அவங்க விருப்பப்படி இந்த சிறுவனை அவன் அப்படி நினைக்கிறான். ஏன்னா அவனுக்கு வந்து பரமாத்மா பகவான் அப்படிங்கிறதுல ரொம்ப உயர்வு. அவர் அவ்வளவு சுலபமா தேவர்களாலேயோ தவசீலர்களாலேயோ முனிவர்களாலேயோ அப்படி ஒன்றும் பரமாத்மாவை சுலபமா பாத்திர முடியாது. அவரோட இருப்பிடமும் அவருக்கு நினைவு கேட்டாத காலந்தொட்டே தவ வலிமையில தவ சீலர்களே போராடிக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் எப்படி சுலபமா இருப்பாரு அப்படின்னு அந்த உயர்வு எண்ணத்துல இங்க சர்வசாதாரணமா பகவான் வந்து விளையாண்டதை அவனால் நம்ப முடியல. அப்பதான் அவன் சொல்றான் அந்த கோபத்துல, கிருஷ்ணன் ஒரு வாயாடி, வாய் துடுக்கா பேசுறவன், வாயாடின்னா என்ன அர்த்தம்? வாய் துடுக்கா வாயில வந்ததை பேசுறவன் அப்படின்னு அர்த்தம். ஒருத்தன் வார்த்தையால மட்டும் பேச முடியாது. இப்ப நான் வெறும் வார்த்தையால சொல்றதா நினைக்கிறோம். ஆனா வார்த்தைக்கு பின்னால ஒரு எண்ணம் இருக்கும். எண்ணத்துக்கு பின்னால அந்த எண்ணத்து மேல நமக்கு ஒரு பிரியம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும். அந்த சந்தோஷம் நம்பிக்கையா இருக்கும். அந்த நம்பிக்கைக்கு எதிரான வேற எந்த கருத்துமே எதிர்த்து வர முடியாதபடி, எதிர்க்க முடியாதபடி வலிமையான வார்த்தையா சொல்லணுங்கிற ஒரு வைராக்கிய உறுதி இருக்கும். அப்போ ஒரு வார்த்தைக்கு பின்னால என்ன இருக்கு? அப்படி பேசினாதான் அதுக்கு பேர் வாயாடின்னு அர்த்தம். சும்மா ஒரு அர்த்தமும் இல்லாம எந்த ஒரு எண்ணமும் இல்லாம பேசுறதெல்லாம் வாயாடித்தனம் கிடையாது. ஆனா இந்திரன் கிருஷ்ணனை பார்த்து வாயாடின்னு சொல்றான். அவன் திட்டுறதா நினைச்சு சொல்றான். வாயாடின்னு சொன்னதுக்கு காரணம், உண்மையிலேயே கிருஷ்ணர் அதை அப்படித்தான் எடுத்துக்கிட்டாரு. நாம உண்மையை பேசுறது, சத்தியத்தை பேசுறது, நம்ம வாக்குல இருந்து வர்றது தர்மம்னு இந்திரன் சொல்றான் அப்படிங்கிறது தான் அர்த்தம். கிருஷ்ணதாச கவிராஜ கோஸ்வாமி மகாராஜ் அப்படித்தான் சொல்றாரு. ஆனா சாதாரணமா சொன்னா, மேலோட்டமா பார்த்தா அவன் கிருஷ்ணன் ஒரு வாயாடி. நான் செல்லமா சொல்லுவேன், வாய் வாய் இந்த வாயை அந்த பிள்ளை பேசுவோம் அப்படின்னு. பேசவே மாட்டேங்க. ஆனா பேசுனா நெத்தி அடியா ஒரு வார்த்தை சொல்றாளா, ஓ மவன் தான் அப்படி பேசுறாள்ல, அந்த மாதிரி ஒரு பேச்சு வாயாடின்னு சொல்றான். அடுத்து சிறு பிள்ளைங்க. சிறு பிள்ளைன்னா என்ன செய்யும்? சின்ன பிள்ளை என்ன செய்யும்? சின்ன பிள்ளை யாருக்காவது பயப்படுமா? இல்ல தனக்குன்னு ஒரு விருப்பம் இருக்குது அப்படின்னு சொல்லுமா? தன்னோட விருப்பத்துக்கு எதிராக மற்றவர்கள் இருக்கிறாங்களோ அப்படின்னு சந்தேகப்படுமா? தன்னோட விருப்பத்துக்கு மற்றவங்க எதிராக இருக்கிறாங்கிற கணக்கெல்லாம் அதுக்கு தெரியவே தெரியாது. தன்னோட விருப்பத்தை காட்டிக்கிறதுக்கு தயக்கவே தயங்காது. அதே விருப்பம் தடைபட்டாலும் அது கவனம் மாறுச்சு அப்படின்னாலும் அதுக்கும் கலங்காது. அந்த கவனம் மாறின பக்கம் போயிடும். சிறுபிள்ளைன்னா அப்படித்தான், எதையும் பொருட்படுத்துறது இல்லை, எதையும் பிடிவாதம் பண்ணிக்கிறது இல்லை, இதுதான் நானு அப்படின்னு அடையாளமும் வச்சுக்கிறது இல்லை. அதான் சிறுபிள்ளை. என்னடா இது சிறுபிள்ளைத்தனமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. சிறுபிள்ளைன்னா என்ன அர்த்தம்? இப்படி ஒரு பிடிவாதம் இல்லாத குணம், சுதந்திரமாகவும் நிதானமாகவும் விளையாட்டாகவும் சுலபமாகவும் இருக்கிறதுக்கு பேர் தான் சிறுபிள்ளைத்தனம்ங்கிறது. அதைத்தான் இங்க சொல்றான், சிறுபிள்ளை. கிருஷ்ணன் ஒரு வாயாடி, அவன் ஒரு சிறுபிள்ளை, திமிர் பிடித்தவன்கிறான். எப்படி கிருஷ்ணன் திமிரு பிடிச்சவனா? எப்படி திமிரு பிடிச்சவன்? ஆமா, திமிரு பிடிச்சவன் தான். எப்படி திமிரு? திமிர்னா என்ன அர்த்தம்? திமிர்னா நெஞ்ச நிமித்தி, அதாவது தன்னுடைய செயல்ல எந்த ஒரு பின்வாங்கிறதும் இல்லாம, யாரும் கண்டிச்சா கூட அவங்களுடைய கண்டிப்பை கூப்பிட்டு கண்டிக்கிறதுக்கு காரணமான செயலை விளக்கம் சொல்லி, அது எப்படி நீ, நான் ஒண்ணுமே பண்ணலை, எப்படி நீ என்ன கண்டிக்கலாம் அப்படின்னு எதிர்த்து கேட்கறது, அதான் திமிரு. என்ன பண்ணிட்டேன்னு இப்ப நீ கத்துற? நான் பண்ணது சரிதானே, அதுக்கு எதுக்கு இவ்வளவு கோபம் உனக்கு? நீ கோவப்பட வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு உனக்கு எனக்கும்? நான் உங்ககிட்ட கோபமே படாதப்ப நீ எப்படி என் மேல கோவப்படலாம்? இப்படியெல்லாம் யோசிச்சா அது திமிரு. அவன் இந்திரன் அப்படித்தான் சொல்றான். ஏன்னா நான் அவன் மேல கோவப்படுறேன், அவன் என்னோட கோபத்தை பொருட்படுத்தவே மாட்டேங்கிறான், அப்ப திமிரு பிடிச்சவன் தானே அப்படிங்கிறான். இந்த மக்கள் வந்து என்னுடைய கோபத்தை பொருட்படுத்தவே மாட்டேங்கிறாங்க. நான் எவ்வளவு கோவப்படுறேன், கோபம் வந்து என்னைய வருத்தப்பட வைக்குது, உனக்கு எனக்குமான ஒரு அன்பான உறவை ரொம்ப தூரத்துல தள்ளி வைக்குது, நீ என்னை விட்டு எங்கேயோ போற மாதிரி இருக்குது. அப்போ நான் என்னுடைய கோபத்தை பத்தி நீ கொஞ்சம் கூட பொருட்படுத்த மாட்டேங்க. நான் கோவிச்சுக்கிட்டு உன்னைய உன்னோட அன்புக்கு விரோதமா இழப்புக்கு ஆளாயிரணும் அப்படின்னு நான் பயப்படுறது கூட நீ பொருட்படுத்த மாட்டேங்க அப்படின்னு அவனுக்கு வருத்தம் இந்திரனுக்கு. அதனால திமிர் பிடிச்சவனுங்க. அடுத்து அறிவற்றவனுங்க. அறிவற்றவன் சொல்றதுக்கு காரணம் கிருஷ்ணனுக்கு அறிவில்லை, கிருஷ்ணனை அறிவில்லைங்க. இந்திரனால அப்படி சொல்ல முடியுது துணிஞ்சு. ஏன்னு கேட்டா அவன் பெரியவங்க யாரையுமே மதிக்கல. இவனுடைய விருப்பத்தை தந்திரமா அவங்க கிட்ட சொல்லி அவங்கள இவனுக்கு சம்மதிக்க வச்சுட்டான். அது என்ன, மற்றவர்களுடைய அறிவை பொருட்படுத்தாம இவன் மட்டும் இவனுடைய பிடிவாதத்தை காட்டுறது, அப்ப இவனுக்கு அறிவில்லை அப்படின்னு வைக்கிறான். அறிஞன் என்று அகங்காரம் கொண்டவன். ஏன்னா பெரியவங்களை எல்லாம் சொன்னபடி கேட்க வச்சுட்டான், அதனால தான் தான் பெரிய அறிஞன்னு நான் அப்படிங்கிற ஒரு அகங்காரத்துல இருக்கிறான். சாதாரண ஒரு மனிதன், சாதாரண ஒரு சின்ன பையன், மனித இனத்தை சேர்ந்தவன். நான் தேவர்கள் உலகத்துல சேர்ந்தவன், அவன் மனித குலத்துல மனிதர்கள் கூட இருக்கிறவன், மனித இனத்தை சேர்ந்தவன். இவனை துணையாக கொண்டு கோபர்கள் எனக்கு பிரியமற்றதை செய்துள்ளனர். இவனை துணைக்கு வச்சுக்கிட்டு இந்த கோபர்கள் எல்லாம் எனக்கு பிரியமில்லாததை செஞ்சுட்டாங்களே.
அப்படின்னு சொல்றான். இதுதான் அவனுடையது. அதாவது வேதாந்த சாஸ்திரங்களாலேயே அறியத்தக்கவன். அதனால வாயாடிங்கிறது பொருத்தம். சாதாரணமாலாம் யாரையும் கூப்பிட முடியாது. வேத சாஸ்திரங்களால மட்டும்தான் பகவானை அறிஞ்சிக்க முடியும். ஏன்னா வேதங்கள் மூலமா பக்தி பண்ணணும். பக்தி பண்ணாதான் பகவானை தெரிஞ்சிக்க முடியும். அதனால அவன் வாயாடிங்கிறது சரிதான். ஏன்னா வாய் நிறைய மந்திரம் சொல்லணும் பகவானை சொல்லணும்னா. நம்மளும் வாயாடி ஆனா தான் முடியும். அடுத்து குழந்தை போல் நான் எனது என்ற அபிமானமற்றவன், வணக்கம் கொள்பவர் இல்லாதவன், அனைத்தும் அறிந்தவன், பிரம்மஞானிகளால் கொண்டாடப்படுபவன், மானிடரை உய்விக்க வேண்டி மானிட வேடம் தரித்து வந்தவன், கிருஷ்ணம் ஆனந்தமே வடிவெடுத்தவன் என்கிற உட்பொருளும் அதுல இருக்குது அப்படின்னு சுகதேவ கோஸ்வாமி சொல்றார். அதனால மேகங்களே, செல்வ செழிப்பான கர்வம் கொண்டு கிருஷ்ணனால் பெரிய மனிதனாக ஆக்கப்பட்ட இவர்களது செருக்கை பொடி பொடியாக்குங்கள் அப்படின்னு இந்திரனால ஏவி விடப்படுறாங்க. மேகங்கள்லாம் ஏவி விட்டு மழையை பொழிய வைக்கிறாரு. சர்வ சாதாரணமா கிருஷ்ணன் ஒரு சின்ன பிள்ளையை எப்படி இந்த காளான் கொடையை தூக்கும், கொடை காளானை தூக்கி விளையாடுமோ அது மாதிரி மலையை தூக்கி தலைக்கு மேலே சுமந்துட்டார். இந்த பர்வதராஜன் இதுக்காகவே இந்த யுகத்துக்கு முந்தின யுகத்திலேயே வந்து காத்துட்டு இருக்கிறாரு. கோவர்த்தனகிரியா, கோவர்த்தனம் அப்படின்னா பசுக்களையும் கோபாலர்களையும் கோவிந்தனையும் பராமரிக்கிறதுக்கு, அவங்களுக்கு உதவியா தாசனா வளர்க்கறதுக்காக, துணையா இருக்கிறதுக்காகவே யுக யுகமா காத்துட்டு இருக்கிற பர்வதராஜன். அந்த பர்வதராஜன் தானே கிருஷ்ணனாகவும் கிருஷ்ணனே பர்வதராஜனாகவும் ஆகிற இந்த புனிதமான இந்த நாள்ல நம்ம குருவையும் நம்ம கிருஷ்ணனையும் பர்வதத்தையும் பர்வதராஜனுடைய அன்புக்குரிய அந்த கோவிந்தன் மேல அவன் வச்சிருக்கிற அந்த பரிவும் பாசமும் நமக்கும் அப்படியே கிடைக்கணும். அவனே நமது பிரசாதமா உயிருக்கு உயிரை தொடக்கூடிய உன்னத உணர்வா உத்தம வாழ்க்கைக்கு வழிகாட்டியாகவும் துணையாகவும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு வணங்கி கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? கோவர்த்தன பூஜை. கிரிராஜ மகாராஜுக்கு ஜாய்.